ஸோ அதை அடிப்படையில் வந்து பார்த்தோம்னா வந்து விபூதி வந்து சிந்துது அப்படிங்கும் பொழுது ஒரு விஷயம் நீங்கள் மனசில் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த காரியம் வந்து வெற்றி பெறும். ஸோ அதை உணர்த்துவதற்காக தான் விபூதி சிந்து. ஐயோ விபூதி கொட்டிருச்சு என்னாக போகுது அந்த மாதிரிலாம் பயந்துக்கிறவங்க இருப்பாங்க. ஸோ அது வந்து நல்லதே. விபூதி கொட்டுறது அப்படிங்கிறது கடவுளின் ஆசீர்வாதமே.
நிச்சயமா. அதாவது இதுவரைக்கும் நம்ம சிந்துனதெல்லாம் வந்து எல்லாமே ஏதோ ஒரு பயங்கரமான பதட்டமா தான் சொல்லியிருந்தீங்க. இப்ப விபூதிக்கு மட்டும் வந்து ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் விபூதி சிந்திச்சுன்னா அப்படின்னு. அடுத்தது வந்து நிறைய பேர் வந்து பூ வாங்குவாங்க அல்லது பூ கொடுப்பாங்க. இந்த டைம்ல வந்து அது சட்டன்னு கீழே விழுறதுக்கான வாய்ப்புகள் எழுந்திருக்கும். இதுனா இது என்னத்தை உணர்த்துது, நம்மளோட வாழ்க்கையில என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது இந்த சம்பவம் உணர்த்துது.
பூக்கள் கீழே விழுவது அப்படிங்கிறது கவனக்குறைவாலையும் ஏற்படும். இது நம்ம வந்து உத்து பார்த்தோம் அப்படின்னா வந்து கண்டிப்பா கவனமா இருக்கக்கூடிய நேரம். கணவன் மனைவியா இருக்கக்கூடிய இடத்துல அவங்களுக்குள்ளேயே டைவர்ஸ் வரைக்கும் கூட பிரச்சனைகள் இழுத்துட்டு போகும். ஏன்னா பூ அப்படிங்கிறது மங்களகரமான பொருள். ஸோ சுக்கிரனுடைய அம்சமும் கூட. ஸோ பண விஷயத்துலையும் கவனமா இருக்கணும். பண விஷயத்துல தொலைறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி மன அழுத்தங்களும் கணவன் மனைவியாக இருக்கும் பொழுது ரெண்டு பேர்த்துக்கும் வந்து பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொடுக்கும். ஸோ அந்த இடத்துல கவனமா இருக்கணும்.